ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இது என்ன வீடியோனா, இளவரசன் அண்ணனை பற்றி தான். இளவரசன் அண்ணனை பற்றி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாப்பா வந்து பாருங்கள், அப்படியே தூங்கிட்டாங்க. சரி, அவங்க தூங்கட்டும், நம்ம வந்து என்ன சொல்ல வந்தோமோ அதை வந்து சொல்லிடலாம். நமக்கு எது முக்கியம் இந்த உலகத்தில்? மனுஷனுக்கு எது முக்கியம்? நல்ல லைஃப், அதுதான் முக்கியம். அண்ணனுக்கு அது நல்லாவே கிடச்சிருக்கு. உண்மைக்குமே நான் உண்மையாக சொல்கிறேனே, அண்ணனுக்கு நல்ல லைஃப் கிடச்சிருக்கு. நல்ல அப்பா, நல்ல அம்மா, நல்ல ஒய்ஃபு, நல்ல குழந்த. இதுக்கு மேலே என்ன வேணும் நமக்கு இந்த உலகத்தில்? இதையும் தாண்டியுமா அந்த தண்ணி வந்து சாப்பிடணும்னு தோணுது. எனக்கு அதுதான் தெரியல. இதெல்லாம் தாண்டியா அந்த தண்ணியை சாப்பிடணும்னு தோணுது? அதில் என்ன இருக்குது அப்படி எனக்கு தெரியலை. அதனால் என்ன பிரயோஜனம் நமக்கு? அது பண்ணிட்டு போனால் அடுத்த செகண்டு எல்லாம் போயிடுது, இருக்கிறதெல்லாம் போகுது. உண்மைக்கும் வேணா நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உண்மையாக மாறுங்க. கண்டிப்பாக நான் அந்த தங்கச்சி சொல்கிறேன், உண்மையாக மாறுங்க. உங்கள் லைஃப் கண்டிப்பாக உண்மைக்கும் மாறும், மாறும், மாறும். சரியா? அதனால் தண்ணி தான், தண்ணி போட்டால் ஒன்றுமே கிடைக்க போகிறது இல்லைண்ணா, இருக்கிறதெல்லாம் போயிடும் நம்ம விட்டுட்டு. அதுதான் உண்மை. என்னோடய லைஃப்பில் அதுதான் நடந்துச்சு. என் புருஷன் இப்போ எங்கே இருக்காருன்னே தெரியல. பாருங்கள், ஒரு தண்ணி அவர் லைஃப்பை எப்படி மாற்றிருக்கு பாருங்கள். நான் இங்கே ஒரு இடத்துல, நானும் என் குழந்தையும், அவர் தெருவோரமாக திரிகிறாரு. அவர் எங்கே திரிகிறாருன்னு எனக்கு தெரியாது. தண்ணி அடிச்சுட்டு அந்த நைட்டு வந்து அவங்க அப்பா கிட்ட சண்டை போட்டுட்டு அடுத்த நாள் நைட்டு, அடுத்த நாள் காலையில் அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. இவங்க வீட்டில் இருந்திருக்காங்க, வேலைக்கு போயிருக்காங்க. வேலைக்கு போன அடுத்த செகண்டு வீட்டை இது பண்ணியிருக்காங்க ஒரு கோவத்தில். நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிங்க, தண்ணி போட்டிருக்க தண்ணி போட்டிருக்குன்னு அவளுக்கு தானே நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, அப்போ நான் எடுத்தால் என்ன தப்பு அப்படின்னு எடுத்துகிட்டு வந்திருக்காரு. எடுத்துகிட்டு வந்தும் அவருக்கு எந்த சந்தோஷமும் இல்லை. ஏன்னா என் மாமனார் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நீ வந்து சேர்த்துக்கிட்டா உன்னையும் சேர்த்து தான் உள்ளே வைப்போம். அப்போ நான் என்ன செய்வேன் நீங்களே சொல்லுங்கள் பார்க்குறேன், மக்களாகிய நீங்களே சொல்லுங்களேன், என்ன செய்வேன்? இப்போ எங்கே இருக்காருன்னு ஒன்றும் தெரியல. அதனால் எனக்கும் கொஞ்சம் ஃபீலாக தான் இருக்கும். சரியா?
அப்படியே எவன் எந்தாக்கா போனால் என்ன அப்படின்னு விட முடியாது. எல்லாம் ஒரு ஃபீல் எல்லாருக்குமே இருக்க தான் செய்யும். அதனால அண்ணா நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் வந்து அதை மட்டும் மாற்றிக்கோங்கண்ணா. கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப ஜாலியாக இருப்பீங்கண்ணா. என்னண்ணா உங்களுக்கு வருத்தம் எனக்கு தெரியல. நல்ல அக்கா காயத்ரி அக்கா, குழந்த அழகாக விளையாடுது, அதை பார்த்தாலே போதுமே. நல்லா சாப்பிடுங்க, வேணுங்கிறத வாங்கி சாப்பிடுங்க. அது குடி மட்டும் வேண்டாண்ணா, தண்ணி மட்டும் வேண்டாம். அது என்ன அதனால ஒரு ஏதாச்சும் ஒரு சத்து வரப்போதா? எதுவும் கிடையாது. அப்போ எது அதை எதுக்கு விட்டுருங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணா, தயவுசெய்து கேட்டுக்கிறேன். அண்ணனை மட்டும் இல்லை, குடிக்கிற எல்லாரையும் தான் நான் வேண்டி கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் வந்து சென்னைக்கு போகும்போது சென்னைக்கு போகும்போது பஸ் ஸ்டாண்டில் போகும்போது அவ்வளோ ஒரு வெயில், அந்த வெயிலுக்குள்ளே படுத்து கிடக்காங்கன்னா எப்படி இருக்கும்? குடிச்சிட்டு ஒருத்தவங்க வந்து அந்த வெயிலுக்குள்ளே அப்படி படுத்து கிடக்காங்க. அப்போ அந்த குடி வந்து மனுஷன் வந்து வாழ வைக்காது, சாக தான் வைக்குங்கிறத நான் இப்போ நான் வந்து உண்மை அதுதான், சாக தான் வைக்குங்க. அதனால் குடியை வந்து விட்டுருங்க. சாகையும் வைக்கும், கூட இருக்கிற உறவுகளை பிரிச்சும் வைக்கும். அதனால் குடி குடியை வந்து விட்டுருங்க தயவுசெய்து.